அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து tenth இந்திய அரசு அரசியலமைப்பு பார்க்கலாம். அரசியலமைப்பு அப்படின்னா என்னென்னா, ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கை சார்ந்து அமைந்துள்ளது அப்படிங்கிறத வந்து பிரதிபலிக்கும் சட்டம் தான் வந்து அரசியலமைப்பு. அரசியலமைப்பு கொள்கை, அதாவது அரசியலமைப்பு கொள்கை வந்து எதிலிருந்து இந்தியா எடுத்திருக்கோம் அப்படின்னா, அமெரிக்கா ஐக்கிய நாடு யூஎஸ்ஏலேருந்து நாம் வந்து அந்த அரசியலமைப்பு கொள்கை எடுத்திருக்கோம். அரசியலமைப்போட அவசியம், அரசியலமைப்பு எதுக்காக அப்படின்னா, அதாவது மக்களாட்சி நாடு, இந்தியா வந்து மக்களாட்சி நாடு, அதை நிர்வாகித்து நிர்வகித்து கொள்ள வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேவை. அந்த குடிமகன் வந்து கொள்கை பின் பின்பற்றது தான் அரசியலமைப்பு வந்து அவசியம். அடுத்தது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இந்திய அரசியலமைப்பு வந்து எப்படி உருவாச்சுன்னு சொல்லியிருக்கோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வந்து ஒரு அமைச்சர் அமைச்சரவை தூதுக்குழு வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழே வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டிருக்கு. அதான் வந்து இந்திய அரசியலமைப்பு. அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாணத்திலிருந்து பிரதிநிதிகள், அப்புறம் தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகளிலிருந்து நியமன உறுப்பினர்கள், பலுசிஸ்தான் சார்பில் வந்து ஒருவர், அப்புறம் மாகாண முதன்மை ஆணையர் சார்பில் வந்து மூணு பேர், மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒம்பது வந்து ஏற்படுத்தப்பட்டது முதல் கூட்டம். தற்காலிக தலைவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியலமைப்பு வந்து நிர்ணய சபையோட தற்காலிக தலைவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. அவர் வந்து இறந்துறாரு. அவர் இறந்ததால தான் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை நிர்ணய சபையோட தலைவர். துணைத் தலைவர் யார் யாருன்னா H C Mukherjee, V T Krishnamachari ரெண்டு பேரும் துணைத் தலைவர்கள். கூட்டுத்தொடர் அதாவது பதினோரு அமர்வுகளாக நூற்றி நா அறுபத்தி ஆறு நாட்கள் தான் நடந்திருக்கு. இந்த அரசியலமைப்பிலிருந்து இரநூ ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. அரசியலமைப்பு கூட்டு வரைவு குழு தலைவர் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அதாவது அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு தலை தந்தைன்னு அவர் வந்து அழைக்கப்படுறாரு. இறுதியாக வந்து இருபத்தி ரெண்டு பக்கங்கள், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவு, எட்டு அட்டவணை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தாறு வந்து இந்த அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு வந்து நடைமுறைக்கு வந்தது இந்த அரசியலமைப்பு சட்டம். இந்திய குடியரசு இது வந்து இந்திய குடியரசு தினம் வந்து ஜனவரி இருபத்தாறு.